ஆ
வெள்ளாமைகளை தின்று அளிக்கிறதா மிருக ஜந்துகள், அவைகளெல்லாம் வேட்டையாட வேண்டும்.
ஆ இருசாமி.
முதல்ல அந்த கும்பலை முதல்ல வேட்டையாடுற எல்லாத்தையும் வேட்டையாட நண்பா. ஓய், அவர் வேகமாக பயணமானார். முத்துராஜி பாலகாடும் கட்டி எட்டாக்கால பிடிச்சுக்கிற பார்த்துப்படி. ஓடுது பார் கூட்டமா சிங்கப்புலி கூட்டமா, வருகிறது பார் கூட்டமா காட்டு யானை கூட்டமா, வருகிறது பார் கூட்டமா சிங்கப்புலி கூட்டமா, ஓடுது பார் ஓட்டமா கரடி புலி கூட்டமா, அங்க பார் ஓடுது ஓட்டம். போடுறா பாலத்தை. ஏய் உருளகத்தை எடுத்துடா, விட்றா, எடுத்துருவாடா, அழுத்துறா, போடா. அன்பா,
ஏய்
ஏண்டா டேய் என்னாச்சு, என்னடாச்சு, என்னாச்சு, என்னாச்சு, என்னாச்சு? சொல்றா சொல்றா, வேட்டையாடிட்டியா?
ஏங்க மிருகத்தை வெட்டிவிட்ட, வேட்டையாடிவிட்ட.
என்ன சொல்ற? டேய்
நீங்க கொஞ்சம் குறி தப்பாயிருச்சு.
சரி,
ஆனா நான் போட்ட போடல, மிருகம் சேர்த்து போச்சு.
ஓஹோ,
ஆனா உசுருக்குது துள்ளுதுங்க.
டேய் பெரிய மிருகமா?
ஆ அதோட பெருசு, அதோட பெருசு, அதோட பெருசு, அதோட பெருசுங்க, அதோட பெருசு.
யானையா, கரடியா, சிங்கமா, சிறுத்தையா? ஏய் அதை விட பெருசுனா இந்த உலகத்திலே திமிங்கலம் தான் பெருசு.
ஆஹா அதோட பெருசு எது தெரியுமா? கட்டெரும்பு.
ஐ ஏண்டா நான் கரடி புலின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஏன்டா நீ கட்டெரும்பு வேட்டையாடுங்கிற?
ஏங்க ஒரு யானைக்குள்ள காதுக்குள்ள இந்த எறும்பு போயிருச்சுன்னா அந்த யானையே செத்து போகுது.
ஆ ஆ ஆமாடா
அப்போ இதுதானே பெருசு.
நண்பா, இதோ
எனக்கு வர்றதுக்கு இந்த கும்பலைத்தான் முதல்ல நான் வெட்டி சாய்க்கணும்.
ஆ
இந்த கும்பலைத்தான்.
டேய் வனத்திலே வேட்டையாடி விட்டோம் நண்பா.
ஆமாங்க மகாராஜா.
இந்த வனத்திலே படுத்திருப்ப பாம்பு.
ஏங்க இங்க வேணத்துல அதான் அதான் வரேங்க.
ஆ டேய் இந்த வனத்திலே வேட்டையாடி எனக்கு உடலெல்லாம் ஒரே அசதியாக இருக்கிறது. பொருளா பஞ்சனைய கானகத்திலே தூங்கலாம்.
ஏன் அப்ப செட்டு வாத்தியார் என்ன தர
அதுக்கான நேரம் வாடா டேய்.
சொல்லு? செட்டு வாத்தியார் என்ன தர?
ஆ டேய், இந்த வெங்கடேஷ் வந்து காலாமத்த சொல்றான்.
வெங்கடேஷ் வெங்கடேஷ் ஏண்டா உனக்கு நான்
காலாமத்த சொல்லு.
டேய், செட்டு ஆச்சாரியா காலாமத்த சொல்றேன்னா மத்தளக்கார கொள்ளக்காரன்னா என்ன என்ன பண்ண சொல்லுவ?
இருக்கிறது? ஐ
குழலாமுக்கு தான் சொல்லுவான்.
நண்பா, வேட்டையாடி விட்டோம். ஐயோ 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 தெய்வமே, ஐயோ நண்பா, ஐயோ அந்த தண்டால நாகமாது, ஐயோ தெய்வமே, நான் போட்டேன். ஐயோ ஐயோ என் நாடியே கெடுத்ததையா, என் தந்தையா தந்தையே, ஐயோ ஐயோ அம்மா அம்மா அந்த கருணால தந்தாகா என்ன கடித்தே போனதம்மா. ஐயோ நண்பா, ஓ ஏங்க அழுவுறீங்க? ஐயோ மாதா அம்மா அந்த தண்டால நாகமாது என்ன சிறிய கடித்ததம்மா.
என்னவாச்சு?
பாம்பாகப்பட்டதை கடித்து விட்டது.
ஐயோ மாதா, பையனுக்கு பாம்பு கடிச்சிட்டான்.
அம்மா தாய்க்கு தான் தலைமகனோ, அம்மா நாகத்துக்கு பலியாது நண்பா.
ஐயோ மணி, பையனுக்கு பாம்பு கடிச்சுட்டா மணி. நூத்தி எட்டுக்கு போன் பண்றாச்சு.
ஐயோ ஏ நண்பா, தாயங்கடா.
ஏன் முப்பது கூத்து போச்சா? முப்பது நைட்டு கூத்து வாங்கிக்கிறேன்னு
ஐயோ அந்த தண்டால நாகமாகப்பட்டது, நஞ்சுத்தன்மை கொண்ட பாம்பாகப்பட்டது, என்னை நாடியே கடித்து விட்டது. அந்த கருதல தந்தாகம் என்னை கடித்தே போகிறது. ஐயோ தெய்வமே, தந்தையே, ஐயோ
நான் என்னங்க சொல்றது? அம்மாட்ட பதில நான் மாதுகிட்டு மணிட்டு என்ன பதில் சொல்றது?
அந்த செந்தால நாகமாகப்பட்டது என்னை சீரியும் கடித்தது.
ஆ ஆ
அந்த சண்டால நாகமாகப்பட்டது என்னை கடித்து விட்டது.
ஆ ஆ
என் உயிராகப்பட்டது போவது போல் தெரிகிறது. அம்மா உனக்கு காகா பறக்கலையா என்னுடைய அன்னையே? அம்மா உன் மக செத்தாலும் சரி கேட்கலையோ என்ன பெற்றவளே அன்னையே? அம்மா
மாது
அம்மா உனக்கு காகவும் பறக்கலையா? உன் மக செத்தாலும் செய்தி கேட்கலையா? உனக்கு அந்த மயிலும் பறக்கலையா? உன் மகனாகப்பட்ட மாலை போற செய்தி உனக்கு கேட்கலையா அன்னையே?
மாது கேட்கலையா மணி?
அம்மா
முப்பது நைட்டு கூத்து வாங்கிறேன். இவன் போனாலும் மாச்சிதாச்சு, செத்தாலும் மாச்சிதாச்சு.
ஏரோடி பாணி, ஏய் ஏரோடி பாணி.
ஐயோ
எங்களுக்கு தெரியுது.
ஐயோ, இந்த முத்துராஜாகப்பட்டவன் கன கானகத்திலே வன வேட்டைக்கு வந்து சண்டால நாகம் கடித்து என் உயிராகப்பட்டது போவது போல் தெரிகிறதே.
ஆ ஆ ஆ
அம்மா நீங்க செத்த பிறகு உங்களை கைப்பிடமா தூக்கி கானகம் சென்று மீச திறப்பேன், மின்குழி இழுப்பேன், உன்னை காலக்காடு செத்துவேன்.
ஆ ஆ
என் தாயும் தந்தையும் உயிரோடு இருக்கும் போதே அம்மா நீ பெற்ற பாலகனும் சாக போறேன்னு அன்னையே.
ஆ
அண்ணா நண்பா, என்னுடைய கானகத்துக்கு வந்தவனே ஒண்டி ஒருவன்.
ஆ ஆ ஆ
அண்ணா என்னுடைய பெற்ற தாயும் தந்தையிடம் உன் மகனாகப்பட்டவன் கானகத்திலே வேட்டையாடி களைப்பிலே நித்திரை செய்கின்ற பொழுது பாம்பாகப்பட்டது சீண்டி முத்துராஜனுடைய உயிராகப்பட்டது போனதுன்னு சொல்லி என் தந்தையிடம் சொல்லிரு அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் மகாராஜா.
ஐயோ விடுவாரா
ஓ கனகம்மா சென்றப்பா.
ஓர் அரண்மனையும் திரும்பலையே நந்தா.
மகாராஜா.
ஒரு கனகமா போன பாலன் கானகம் சென்ற பாலகனை இன்னும் காணவில்லையே.
ஆ
யாது விஷயமா இருக்குமோ தெரியவில்லை. என்ன சமாச்சாரம்னு தெரியல.
தெரியல,
கானகம் சென்றவனை காணவில்லை.
காணவில்லை.
ஆ
ஏங்க ஏய் ஓல்டன் மகாராஜா, நானும் உங்க பையனும் வேட்டைக்கு போவேன்.
சரி
வேட்டை ஆடிவிட்டு அவருக்கு செத்த நேரம் கொஞ்சம் ஓவு வேணும், நான் அப்படியே மரத்தடியில படுத்துக்குன்னு சொல்லல.
சரி.
நான் அதுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தாண்ட வேட்டையை பார்த்துட்டு இருந்தேனா, ஏங்க திடீர்னு நல்ல பாம்பு உங்க பையனை கொத்தி பிடிச்சுங்க.
ஐயோ நண்பா,
ஐயோ கடவுளே,
ஐயோ நான் என்னவென்று நண்பா
ஐயோ சாமி,
கண்ணே, ஐயோ நான் சொல்வேன் அம்மா, என் கண்ணே
ஐயோ சாமி,
கண்ணே, ஐயோ ஆரவன் நீங்க தீண்டியதா கண்ணே, என் பாலகனி நான் எப்ப பார்ப்பேனோ?
மன்னா, என் மகன் எங்கே சுவாமி? மன்னா
ஒரு கனகம்மா தலை தேடி
கண்ணே, போய் பார்க்கலாங்க.
அந்த பயணமானோ கண்ணே. ஐயோ, அரிதிலும் அரிதாக என் பாலனை வளர்த்து அரவன் தீண்டீது என்று சொல்கிறார்களே கண்ணே.
ஆ பாவம் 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 பாவம், அழுவாத சாமி, அழுவாத சாமி.
சுவாமி, நான் அப்பொழுதே
தேவி,
ஏ சத்தம் போடாதீங்கம்மா.
சொன்னேன் அல்லவா, அவனை காட்டிற்கு அனுப்ப வேண்டாம் சாமி.
ஸோ.
அவனா அறியாத பாலகன், தெரியாத விளையாட்டு புத்தியால் ஏதாவது செய்துவிடும், ஏதாவது தீண்டு விட்டால் நான் என்ன செய்வேன் என்று புலம்பினேனே.
கண்ணே,
சுவாமி, புலம்புவதை விட அவன் இருக்கும் இடத்திற்கு சென்று பார்க்கலாம் சாமி.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டு வாங்க. ஐயோ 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 சுவாமி, ஐயோ, நான் பாடுறேன்.
கண்ணே பழகா,
ஐயோ ஐயோ புள்ள தம்பி, மண்ணு நல்ல பிள்ளையானே, ஏ பாலகனே,
கண்ணே கண்ணே
ஐயோ
கண்ணே
தமிழா செத்துல மடிந்தா. ஐயோ சாமி, கண்ணே, மாட்டு நல்ல நாம் அடிந்தா எனக்கு நீ மண்ணு தள்ளுவாய் என்றெல்லாம் நான் நினைத்திருந்தேன்.
கண்ணே
செத்து நல்ல நாம் அடிந்தா எனக்கு நீ சீரு செய்வாய் என்றல்லவா நினைத்திருந்தேன் மகனே.
கண்ணே மகனே.
சுவாமி மகனே, போக வேண்டாம் போக வேண்டாம் என்றல்லவா நான் சொன்னேன். அம்மா, நீங்கள் ஆயிரம் வார்த்தை சொன்னாலும் சரியே, நான் காடகம் சென்று விலங்குகளை அடித்து, அதாவது நான் வேட்டைக்கு சென்றேன் சென்றே ஆவேன் என்று சொல்லி அடமாக சென்றாயே, இப்பொழுது செத்து மடிந்து கிடக்கிறாய் மகனே. சுவாமி மன்னா,
கண்ணே,
பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் இப்படி செத்து கிடக்கிறானே சுவாமி மன்னா. நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன் மன்னா?
கண்ணே, வரும் விதி வந்தால் வழியில் தங்குமா? படுவிதி வந்தால் பட்டுத்தான் தீர வேண்டும்.
சாமி,
நமக்கு பிள்ளை ஆகுவான் என்று நாம் அருமையாக அரும்பாடுபட்டு வளர்த்தினோம்.
சாமி,
நமக்கு கொடுத்து வைக்கல கண்ணே, நாம் என்ன செய்வோம்?
சாமி,
தேவி
அழுது புலம்புவதை விட
கண்ணே, ஐயோ கொல்லி நல்லா கண்ணே, நீ குடமணிப்ப என் பாலகா. ஐயோ அங்க கொட்டு மேல கண்ணே எங்களுக்கு முன்ன வர. ஐயோ பிள்ளை இல்ல பாவியாரே.
அன்னைக்கு ஆல கிணறு வெட்டி ஆல கிணறு வெட்டி
ஆமா
அச்சதமா கல்பாவியே. ஐயோ நான் ஆழமென்று தெரியாம நான் அழித்து விட்டேன் கங்கையிலே. ஐயோ நான் நீல கிணறு வெட்டி நீல கிணறு வெட்டியே நிச்சயமா கல்பாவி நிச்சயமா கல்பாவியே.
அண்ணா அண்ணா பேசாதீங்கண்ணா அண்ணா பேசாதீங்கண்ணா.
ஐயோ நான் நீளமெனு தெரியாம நீளமெனு தெரியாம நான் நிறுத்தி விட்டேன் கங்கையிலே.
விஜயா விஜயா லைவ்ல ஓடிட்டு இருக்குது. சரி. அங்கே பாருங்க.
கண்ணே, நாம் இப்படி அழுது புலம்புவதால் நம்மளால் ஒரு காரியமும் சாதிக்க முடியாது.
ஆமா சாமி,
நாடாளும் மன்னனுக்கு பிறந்த பிள்ளை இது, இளவரச பட்டம் தரிக்கக்கூடிய குழந்தை.
ஒரே ஒரு மகனை பெற்றெடுத்து இப்படி அதாவது அவனையும் இழந்து இப்படி தவியாக தவிக்கிறோமே. அவன் இருந்த பிறகு இப்படி அழுது கொண்டிருப்பது நியாயமில்ல சுவாமி, ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அதனால அதனால இந்த ராஜ வம்சத்திலே பிறந்த குழந்தை அல்லவா, இந்த குழந்தையை அடக்கம் செய்வதற்கு முன்பதாக இவன் உயிர் விட்ட நேரத்தையும் காலத்தையும் கணித்து பார்த்து இதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று புரோக்கிதரை நாம் அழைப்போம்.
அதனால ஆம் சுவாமி, சரி, ஆ அப்படியா? அவனை அடக்கம் செய்வதற்காக நம்மளுடைய நம் நாட்டினுடைய புரோகிதரை அழைத்து நேர காலங்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம் சுவாமி.
ஆகட்டும்.
ஆகட்டும். யாரெங்கே யாரெங்கே? அவனை வர சொல்லுது.
ஆமா அம்மா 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 ஆ
மந்திரி, இதோ நம் நாட்டினுடைய இளவரசராகப்பட்டவன் மாண்டு மடிந்து விட்டான்.
ஆ
அவனுடைய இறந்த நேரமாகப்பட்டது எப்படி இருக்கிறது?
ஆ
தன்னுடைய ஆயா இருந்த நேரமாகப்பட்டது எப்படி இருக்கிறது?
ஆ
நல்ல நேரத்தில் இருந்திருக்கிறாரா இல்ல கொடிய நேரத்தில் இருந்திருக்கிறாரா என்று நம் நாட்டிலே இருக்கக்கூடிய புரோகிதரை அழைத்து கேட்டால் அவரை அடக்கம் செய்வதற்கான நேர காலங்களை கூறுவார் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகட்டுமா?
அதனால உடனடியாக சென்று புரோகிதரை அழைத்து வா.
ஆ அப்படியே
ஆஹ்
எதற்காக நான் தேடி வந்த காரணம் என்ன?
எங்க மகாராணி அம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க.
அடாடா,
அடடா, அரண்மனை ஜோதிடரே வாருங்கள்.
வருகிறேன் சாமி. சாமி, எதற்கு என்னை அழைத்தீர்கள்?
இந்த நந்தனாபுரி தகத்தோடு பரிமளம் செய்து வந்த என் குழந்தை, அதாவது இளவரசனாக கூடியவர் அரவன் திடீர் இறந்து விட்டார்.
ஆ ஆ சரி.
அவரை அடக்கம் செய்வதற்கு முன்பதாக அவர் உயிர் விட்ட நேரங்காலத்தை கணித்துக் கொடுக்குமா?
ஆ ஓ, அவன் செத்த கா நேரம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? நாட்டுக்கு நல்லதா இருக்குதா? இல்ல அரண்மனைக்கு நல்லதா இருக்குதா? எப்படின்னு பார்க்க சொல்றீங்க
உண்மைதான்.
சாமி. இவன் செத்த நேரம் கல்யாணம் பண்ணியாச்சுங்களா?
இல்லையப்பா, வாலிப வயதில் இருக்கிறார், திருமண ஏற்பாடு பண்ணவில்லை.
கண்ணி கழியாத கன்னி மகனாக இருக்கிறான்.
அப்படியா?
ஆமா.
அப்படி ஆனா
ஆ
ஆ
இவன் செத்த நேரத்துலங்க
ஆ
ஆ
இவனை கொண்டு போய் விதைக்கும் போது
ஆ
ஆ
கல்யாணம் பண்ணாத கமுத்தி நிமித்தி தான் விதைப்பாங்க.
ஆமாங்க.
ஆமாம்.
கமுத்தி நிமித்தி விதைச்சாக்கா அவன் நம்மளுடைய நாட்டுக்கே சரியில்லைங்க.
ஆ ஆ ஆ
அப்படியா?
ஆமாங்க.
அதாவது ஒரு கன்னி மகனை, அதாவது ஒரு இளவரசராகப்பட்டவர் இறந்து விட்டால்,
ஆ ஆ
ஆ
ஒருவன் அதாவது திருமணமாகிவிட்டார் அவர் அரசன்.
ஆ
ஆமாங்க,
திருமணம் ஆகவில்லை என்றால் அவன் இளவரசன்.
இளவரசன்.
ஒரு இளவரசன் மாண்டு மடிந்து விட்டால்
ஆ
ஆ
அவரை அடக்கம் செய்யும் பொழுது அதை
ஆ
கமுத்தி நிமித்தி தான் போடுவாங்க.
குப்பிருக்க போட்டுதான் அடக்கம் செய்வார்கள்.
ஆமா,
ஆ
ஒரு இளவரசரை குப்பிருக்க போட்டு அடக்கம் செய்வது
ஆ
நாட்டுக்கு நல்லதில்லை,
நாட்டிற்கும் நல்லதல்ல, நாட்டு மக்களுக்கும்
குடிமக்களுக்கு
மக்களுக்கு நல்லதில்லை.
நல்லதல்ல.
ஆ
அதனால என்ன சொல்கிறீர் சுவாமி?
அவனுக்கு அவனுக்கு ஒரு கல்யாணத்தை செய்யுங்க.
நியாயமா இது?
புரியுத புரோகிதரே, இறந்து போன என் மகனுக்கு யார் பொன் கொடுப்பா?
ஏ சாமி, நம்ம நாட்டுல பொண்ணு விடுங்க பஞ்சம் இல்ல.
ஆ
அப்படியா?
ஏன் சாமி, சம்பாரிச்ச சொத்து பூரா அவனுக்கு தான் சம்பாரிச்சிங்க.
ஆ
உண்மைதான்.
அதனால உங்க நாட்டுல பொண்ணு பொருள் எடுத்துட்டு போன எத்தனை பொண்ணு?
ஆ
பொட்டி பொட்டியாக பணம் கொடுத்தால் பொன் கொடுப்பாரா?
ஆமா
ஆமாங்க,
பெட்டி பணத்துக்கு பொன் கொடுப்பாரா?
பொண்ணு கொடுப்பாங்க.
ஆமா.
அப்படியானால்
ஜோதிடரே,
ம்
ஆ
என் மகனுடைய ஜடலத்தை இரும்பு தீண்டாதபடிக்கு
ஆ
ஆ
பத்திரமாக அரண்மனையில் வைத்து நான்
ஆ
ஆகட்டுங்க.
நாடெங்கும் தேடி சென்று
ஆ
ஆ
பெண் பார்த்து வருகிறேன்.
ஆகட்டுங்க.
ஆகட்டுங்க.
என் இறந்த மகனுக்கு பெண் பார்த்து கல் திருமணம் செய்தால் மட்டுமே அவனை அடக்கம் செய்ய முடியும்.
ஆமா,
ஆமா
அப்பதான் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது.
நல்லது, அரவணைக்கு நல்லது.
நல்லது.
மாண்டவன் மாண்டதாக இருந்தபடியாக இருந்தாலும் இருப்பவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் அல்லவா?
ஆ
உண்மைதான்.
அதனால அவனுக்கு திருமணம் செய்து வைத்து அவனை அடக்கம் செய்தால் இந்த நாடும் நாட்டு மக்களும் நலமாக இருப்பார் என்கிறீர்களா?
உண்மைதான்.
ஆமாமா.
அப்படியே ஆகட்டும்,
அவனுக்கு திருமணம் செய்து வைங்க.
செய்து போய் வாருங்கள் சுவாமி.
ஆகட்டும் சுவாமி, போய் வருகிறேன்.
சுவாமி மன்னா,
தேவி ஆகட்டும். தேவி,
நம்மளுடைய மாண்டு மடிந்து விட்டாள் மகன்.
மகனை ஈ எறும்பு தீண்டாமல் படிக்க அரண்மனையில் பதனமாக வைத்திரு. நான் நாடெங்கும் சென்று பெண் பார்த்து வருகிறேன்.
நம்மளுடைய சந்தன பேழையிலே இட்டு என்னுடைய இறந்த மகனை எறும்பு தீண்டாதபடிக்கு, ஈ எறும்பு தீண்டாதபடிக்கு பாதுகாப்பாக பார்த்துக்கொள் தேவி. நாடெங்கும் சென்று செல்வ சொக்க ரொக்க ரோஜனைகளை கொடுத்து அவனுக்கு நான் பெண்ணை தேடி வருகிறேன் தேவி என்று சொல்கிறீரா?
உண்மைதான்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
ஆ.
ஆ.
ஓகே.